வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி ஒன்றை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. செந்தில் பாலாஜி வந்து நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள், அதாவது 7 வருடம் வந்து பார்த்திங்கன்னா சிறை தண்டனை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பத்திரிகையில் சிறைவாசம், 7 வருடம் சிறைவாசம் அப்படின்ற மாதிரிலாம் போடப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தலையில் அடித்து கொண்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியில் பேசியிருக்கிறதா வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. என்ன தகவல் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். இன்று செந்தில் பாலாஜியின் இறுதி வந்து பார்த்திங்கன்னா இறுதி நாளான மூன்றாவது நீதிபதியாக இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து உறுதிதான் அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் வெளியே இருக்குது. அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களின் ஆதாரத்தை வந்து முன்கூட்டியே ஆளுநர் வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் ரவி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி கூறிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் மேலும் சில வழக்குகளும் செந்தில் பாலாஜி மீது பதியப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 400 கோடி ஊழல் பல வகையான முறைகேடுகள் இன்று வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் சிறையில் இருப்பதாக உறுதியாகியிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தலையில் அடித்து கொண்டு கதறி அழுகிறார் அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி பற்றி தற்பொழுது வெளியாகிருக்கு. தற்போது வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் கூட வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து பறிப்பதற்கான ஏற்பாடுகளே வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கிறதான ஒரு தகவலானது வெளியாகிருக்கு. ஸோ இந்த நிலையில தான் செந்தில் பாலாஜி அவர்கள் கோபாலபுரத்தின் குடும்பத்திற்கு விசுவாசமாக இருந்ததன் விளைவாக தற்போது கூண்டோடு சிறைக்கு செல்வதுதான். அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கூட இல்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் அவருடைய வீட்டில் சோதனைகள் நடத்தப்பட்டு வந்துச்சு. செந்தில் பாலாஜியுடைய வீட்லேயும் அசோக்குமார் அவருடைய தம்பி வீட்லேயும் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 3 சமன்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பப்பட்டிருந்த நிலையில் இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தம்பி இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சமன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் இந்த நிலை வரைக்குமே செந்தில் பாலாஜி அவர்கள் கோபாலபுரத்தின் குடும்பத்துக்காக விசுவாசமாக தான் இருக்கிறார். இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தம்பியான அசோக்குமார் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் ஆஜர்படுத்தப்படவில்லை, ஆஜர் ஆகலை அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் மீது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கடும் குற்றச்சாட்டு விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையின் சைடில் செஞ்சு முடிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 37 நாட்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இறுதியாக அமலாக்கத்துறையால் வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் வந்து சிறப்பாக வாதாடின ஒரு விதத்தின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று தந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி அளவில் இறுதி தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா போடப்படும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் நேற்று வெளியாச்சு. ஸோ 7 ஆண்டுகள் சிறை தண்டனை புழல் சிறைக்கு உடனடியாக மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் கார்த்திகேயன் அவர்கள் இறுதி தீர்ப்பாக வழங்கியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனை அறிந்த செந்தில் பாலாஜி அவர்கள் உடனடியாக ஸ்டாலின் அவர்களுக்கு தொலைபேசியில் அழைத்து கதறியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசப்பட்டு வருகிறது. முக்கியமாக சவுக்கு சங்கர் அவர்கள் இணையதளத்தில் பதிவிட்டுள்ளது என்னவென்றால், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டால் நிச்சயம் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் மேலும் சில உண்மைகளை அறிவார்கள். ஸ்டாலின் உட்பட, அதாவது ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அவரது மருமகன் சபரிவாசன் மற்றும் துரைமுருகன் இவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா கூண்டோடு சிறைக்கு செல்வது உறுதிதான். ஏகப்பட்ட வகையில் கொள்ளையடிக்கப்பட்ட ஊழல் படங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதில் வந்து வேடிக்கை என்னவென்றால், மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து தூக்குவதற்கான முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறைகள் வந்து திட்டம் போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது தெரியாமல் ஸ்டாலினிடம் வந்து அழுது புலம்பி வருகிறார் செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரிலாம் அரசியல் வட்டாரங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்று மத்தியானம் இறுதி தீர்ப்பாக 2 மணி அளவில் வெளியாக உள்ளது அப்படின்ற மாதிரி நேற்று சொல்லியிருந்தாங்க. 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அமலாக்கத்துறை வழக்கறிஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாதத்தின் அடிப்படையில் முடிவுக்கு வரும் செந்தில் பாலாஜியின் கதை இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பேசும் பொருளாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் வாயிலாக பதிவு செய்யுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.